யார் எதிர்த்தாலும் எங்களோட மன்மத நெறிப்பற்றில் நடந்த கொலை கொள்ளைகளுக்கு எப்படியாவது நாங்கள் நடமாடும் சேவை இந்த வருகின்ற மாதம் ஒவ்வொரு ஊரிலேயும் நடந்த கொலை கொள்ளைகளை பற்றி ஒரு நடமாடும் சேவை ஒன்றை நாங்கள் நிறுவி என்ன நடந்தது, ஆதால் நடந்ததுன்றது சரியான முறையில் துல்லியமாக எங்களுடைய மன்மத நெறிப்பற்றி பிரதேச சபையின் இரண்டாவது அமர்விலே என்னுடைய முதலாவது இறைவணக்கம். அதைத் தொடர்ந்து எங்களுடைய செம்மணி தொடர்பாக எங்களுடைய புனித போரிலே இறந்தவர்களும் பொதுமக்களுக்குமான 2 நிமிட மௌன அஞ்சலியையும் தொடங்கி அதற்கு அப்பால் என்னுடைய தவிசாளரின் உரையினையே நான் தொடங்கியிருந்தேன். அந்த உரையில உண்மையிலேயே எங்களுடைய நாட்டுக்காக, எங்களுடைய தமிழினத்துக்காக போராடிய எங்களுடைய உறவுகளுக்காகவும் அந்த போராட்டத்திலே நடந்த கொலை கொள்ளை கற்பழிப்புகளுக்கு தொடர்புபட்டவர்களுக்கும் இந்த வடகிழக்கிலே இந்த செம்மணி படுகொலையிலே இருந்த துயரங்கள் போன்று வடகிழக்கிலேயும் பாரிய கொலை கொள்ளை கற்பழிப்பு சம்பவங்கள் நடந்திருந்தது. 1987க்கு பிற்பாடு அரசாங்கத்தோடு கூடி இந்தியன் ஆர்மியோடு ஒட்டு உறவாடிய ஒட்டுக்குழுக்கள் அனைத்தையும் அவர்களுக்கான குறிப்பாக செட்டிப்பாளையத்திலே செட்டிப்பாளைய பாடசாலையிலே இல்ல விளையாட்டுப் போட்டியிலே நடந்த பாரிய ஒரு கொலை சம்பவம் தொடர்பாகவும் நான் அதுக்குரிய நீதியை கேட்டு என்னுடைய தலைமை உரையிலே ஆரம்பித்து வச்சிருந்தேன். காரணம், எங்களுடைய போராட்டம் என்பது எங்களுடைய 30 வருட போராட்டத்திலே எங்களுடைய போராட்டத்தை இந்த அளவுக்கு சிதறடித்தது வந்து உங்களுக்கு தெரியும். இந்த ஒட்டுக்குழுக்கள் செய்த அடாவடித்தனத்தால் தான் எங்களுடைய புனித போர் மௌனிக்கப்பட்டது. இந்த புனித போர் மௌனிக்கப்பட்ட பின்பு எத்தனையோ அரசாங்கங்கள் இந்த நாட்டை ஆண்டிருந்தாலும் இப்பொழுது நிர்வகிக்கின்ற இந்த அரசாங்கம் நீதியை சரியான முறையில் வழிநடத்துகின்றதை சரியான முறையில் உற்று நோக்கி இருந்தோம். அதை இந்த அரசாங்கத்திலே ஒரு நம்பிக்கை வைத்து என்னுடைய இரண்டாவது அமர்வில் என்னுடைய பேச்சிலே நான் எல்லா விடயமாகவும் வடகிழக்கிலே குறிப்பாக செட்டிப்பாளையம், Batticaloa மாவட்டம், அடுத்தது ஆரையம்பதி விஜி தொடக்கம் களுவாஞ்சூரிலே கிட்டத்தட்ட 4 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்காக நான் இந்த என்னுடைய உரையிலே மிக இறுக்கமாக ஏகமனதாக இந்த அரசாங்கம் இது நடந்த கொலைகள், கொள்ளை, கற்பழிப்பு அனைத்துக்கும் சரியான இந்த குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும், வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டும், இது சர்வதேசத்துக்கு கொண்டு போக செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு உருக்கமான இறுக்கமான ஒரு இது பிரேரணை நான் கொண்டு வந்தேன். என்னுடைய முதலாம் கட்டமாக எங்களுக்காக போராடின எங்களுடைய இனத்துக்காக நான் அந்த அந்த பிரேரணையே இல்லை, என்னுடைய முதலாவது தலைமை உரையில் நான் அதை கொண்டு வந்தேன். தலைமை உரையிலே அதை கொண்டு வந்ததுக்கு எங்களுடைய தமிழரசு கட்சியும் அதை சார்ந்து எங்களோடு பயணிக்கிற சில கட்சிகளும் எங்களோட இதை தமிழன் என்ற ரீதியில் அதை வரவேற்று ஏகமனதாக வரவேற்றிருந்தார்கள். அதை தொடர்ந்து இந்த குறிப்பாக இந்த 87க்கு பிற்பாடு நடந்த கொலைகளுக்கு காரணம் இப்போ பாரிய சொகுசான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற முன்னாள் மாகாண சபை உறுப்பினராக இருக்கலாம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், அனைவரும் கொலை கொள்ளைகள் அனைத்திலே ஈடுபட்டவர்கள் இப்பொழுது புனிதர்களாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்றதை நான் சரியான முறையில் இப்போ இந்த அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்கிற வகையில் இந்த கொலையாளிகளுக்கு இந்த எதிரிகளுக்கு தண்டனை வழங்க மாட்டார்களா என்கின்ற ரீதியில தான் நான் ஒரு பிரேரணையாக இதை எடுத்து ஐநா சபை இங்கே இருந்து பாராளுமன்றத்துக்கு கொண்டு போய் பாராளுமன்றத்தில் இருந்து ஐநா சபைக்கு கொண்டு போக வேணும் என்ற ஒரு அனைவர் என்னுடைய மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் இது எங்களுக்காக இந்த புனித போரில் உயிர் நீத்தவர்களை நாங்கள் நினைவு கூற வேண்டும் என்றதுக்காக இந்த என்னுடைய தலைமை உரையில் நான் உரையாற்றி கொண்டிருந்தேன். அதுக்கு இடையூறாக காரணம் உங்களுக்கு தெரியும், இதில் இடையூறுகளை விளைவித்தவர்கள் வந்து அந்த ஒட்டுக்குழுக்களை சார்ந்த கட்சிகளினூடாக வந்த சிலர், குறிப்பாக ஒவ்வொரு இயக்கங்கள், அந்த இயக்கங்களில் இருந்த அந்த ஒட்டுக்குழு இயக்கங்களில் இருந்த அந்த தலைமைகளுக்கு கீழே இயங்குகிற அந்த உறுப்பினர்கள் தான் அவங்களுக்கு இது இந்த பிரேரணையை எதிர்த்தவர்கள். ஒரு தமிழனாக இருந்து தமிழனுக்கு நடந்த அநீதியை எதிர்த்த இப்படியான ஒரு உறுப்பினர்களை எங்களுடைய மக்கள் இனிவரும் காலங்களில் சரியான பாடம் போட்டப்பட வேண்டும். இது ஒரு மனச்சாட்சி அற்ற ஒரு நிகழ்வு. எங்களோட இந்த போராட்டத்துக்கு எங்களோட எந்தவித உயிரை துச்சமாக நினைச்சு எங்களோட 30 வருட போராட்டத்துக்காக இந்த நாட்டுக்காக போராடிய என்னுடைய மக்கள், என்னுடைய புனித போர் வீரர்களை நான் நினைவிலே கொண்டு இந்த போராட்டத்திலே இந்த புனித போரிலே இறந்த எங்களோட பொதுமக்களுக்கும் சரியான சட்ட ரீதியான எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றதுதான் என்னுடைய ஆசை, என்னை சார்ந்த உறுப்பினர்களுடைய ஆசை. ஆனால் கிட்டத்தட்ட 20 உறுப்பினர்களில் ஒரு 11 உறுப்பினர்கள் ஏகமனதாக இதை ஏற்றுக்கொண்டார்கள். வெளியிலே இருக்கின்ற கட்சிகள், அவர்களுடைய தலைமை பீடங்கள் கிட்டத்தட்ட இந்த கொலை கொள்ளைகளில் ஈடுபட்டதை அவங்கள் அறிந்து கொண்டு இதை எதிர்த்திருந்தார்கள். இது ஒரு மண்மீத நெறி பற்றில ஆறு எதிர்த்தாலும் எங்களோட மண்மீத நெறி பற்றில நடந்த கொலை கொள்ளைகளுக்கு எப்படியாவது நாங்கள் நடமாடும் சேவை இந்த வருகின்ற மாதம் ஒவ்வொரு ஊரிலேயும் நடந்த கொலை கொள்ளைகளை பற்றி ஒரு நடமாடும் சேவை ஒன்றை நாங்கள் நிறுவி என்ன நடந்தது, ஆறால் நடந்ததுன்றது சரியான முறையில் துல்லியமாக கணித்து இதை எங்கெங்கே கொண்டு சேர்க்கப்பட வேண்டுமோ அங்கங்கே நான் அந்த எடுத்த முயற்சியில் எவர் எதிர்த்தாலும் இதை நான் எங்கே கொண்டு சேர்க்க வேண்டுமோ அங்கங்கே கொண்டு நான் அதை சேர்ப்பேன்ன்றதில் எந்தவித ஐயமும் இல்லை. இதில் எந்த பாரிய விளைவுகளோ பிரச்சனைகள் வந்தாலும் இந்த 87க்கு பிற்பாடு இதுவரைக்கும் நடந்த கொலை கொள்ளை கற்பழிப்பு அனைத்துக்கும் இவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும் வரை எங்களுடைய இந்த போராட்டம், இந்த அமைதியான இந்த போராட்டம் நீண்டு கொண்டே போகும் என்கின்றதை நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இருந்தும் இந்த வெளிநடப்பு செய்தவர்கள் அவர்கள் என்ன கதைப்பது என்று கூட தெரியாமல் ஒரு மனச்சங்கடமான ஒரு நிகழ்வு என்று எங்களுடைய இரண்டாவது அமர்வில் நாங்கள் ஏகமனதாக எங்களுடைய மரணித்த எங்களுடைய வீரர்கள் இந்த செம்மணி படுகொலைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்க வேண்டும், வடகிழக்கிலேயும் எங்களுடைய தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றதை நாங்கள் அந்த தீர்வு திட்டத்தையும் இதை நான் முன்னெடுத்து என்னுடைய பேச்சிலே பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இதை எதிர்த்து சகிச்சு கொள்ளாமல் இந்த ஒட்டுக்குழுக்களிலே இருந்து வந்த உறுப்பினர்கள் தங்களுடைய தலைவரை காப்பாற்றுவதற்காக வெளிநடப்பு செஞ்சது வெறும் கடும் ஒரு மனவர்த்தமான ஒரு கேவலமான செயல் என்பதை நான் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.